அனைவருக்கும் வணக்கம். உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. விசேடமாக அநேக விஷயத்தை ஜெஸ்மன் சொல்லிவிட்டார். இந்த நிறுவனமானது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஆரம்பித்தது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இதோடு நான் இணைந்து கொண்டேன். நான் இணைந்து கொண்ட விதத்தை சொன்னால் அது நலமாயிருக்கும் என்று எனக்கு தோன்றியது.
ஓ விளங்கல
தற்செயலாக முல்லைத்தீவிலே ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது, சும்மா போய் பார்த்துவிட்டு வாருங்கள் என்றுதான் எனக்கு ஒரு அழைப்பு கிடைத்தது.
விளங்கல.
நான் வந்து அதை பார்த்த பொழுது இதனுடைய நோக்கம் எனக்கு பிடித்திருந்தது.
கொடுப்போம், கொடுப்போம், கொடுத்துருவோம். பதினோரு மணி கொடுத்துருவோம்.
அநேகமாக நான் திடீரென்று எவரோடும் இணைந்து கொள்வதில்லை, திடீரென்று எதுக்கு பின்னாலும் போகவும் மாட்டேன். ஆனால் இந்த பணியுடைய நோக்கம் என்னை கவர்ந்தது. காரணம், உதவி என்று சொல்லும் பொழுது தேவை உள்ளவர்களுக்கு அந்த உதவி போய் சேர வேண்டும், அதுதான் முக்கியம். இன்றைக்கு அநேகர் உதவி செய்கிறார்கள், அநேகர் உதவிகளை பெற்றுக் கொள்கிறார்கள். ஆனால் பார்த்தோமானால் அடிப்படையில் தேவை இருக்கிறவர்கள் அநேகர் எங்கேயோ ஒரு இலைமறை காயாக இருக்கிறார்கள். அவர்களை தேடி பிடித்து அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையிலே ஒரு காரியத்தை செய்வது ஜீவ ஊற்றின் பிரதானமான நோக்கமாயிருந்தபடியால் இந்த பணியோடு நான் தற்காலிக பணியாளராய் இணைந்து கொண்டேன். ஆகவே தற்காலிக பணியாளராய் இணைந்த பொழுது தொடர்ந்து இந்த பணி இலங்கை முழுவதும் பரவ வேண்டும், இலங்கை முழுவதிலும் இதனுடைய கிளை போக வேண்டும் என்ற விருப்பத்தோடு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒரு தீர்மானத்துக்குள்ளே நான் வந்தேன். இந்த பணியானது இலங்கையிலே அரசாங்க பதிவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று. இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், அநேகர் அரச பணியிலே இருக்கிறபடினால் அரசு பதிவு இல்லாமல் எந்த ஒரு ட்ரஸ்டும் இயங்க முடியாது. அப்படி இயங்குவார்களானால் அவர்கள் காலப்போக்கிலே அவர்கள் தடுத்து நிறுத்தப்படும். அதுக்காக நான் அதிகமாக முயற்சி செய்தோம். அநேகமாக அநேகரோடு இணைந்து நாங்கள் இதை பற்றி பேசி கொழும்பு பிரதான ஸ்தானத்திலே இந்த ஜீவ ஊற்றை நிறுவனத்தை பதிவு செய்தேன். ஆகவே அதற்கு பின்பு அநேக இன்றைக்கு இலங்கையிலே, வடக்கு கிழக்கிலே, மலையகத்திலே இயங்குகிற அநேக ட்ரஸ்ட், அநேக இந்த மாதிரியான நிறுவனங்கள் எங்களுடைய நிறுவனத்தின் பதிவையும் எங்களுடைய நிறுவனத்தின் பணியையும் பார்த்து அவர்களும் அவர்களும் அரச பதிவை பெற வேண்டும் என்ற ஒரு கட்டமைப்புக்குள்ளே வந்திருக்கிறார்கள். அது எங்களுக்கு ஒரு மிகுந்த மகிழ்ச்சி, அது எங்களுடைய பணியின் வெற்றி என்று நான் நினைக்கிறேன். காரணம், இன்றைக்கு வந்து ஒருத்தருடைய தேவையை கண்டறிவது மிகவும் கடினம். எங்களுடைய எல்லா பகுதியிலும் வேலை செய்கிற ஒரு தம்பிமாருக்கு கூட நாங்கள் ஒரு பைசா கூட கொடுப்பதில்லை மாதாந்த சம்பளம். அதுதான் உண்மை. அவர்கள் பணி நோக்கத்தோடு அர்ப்பணிப்போடு எந்த நேரத்தில் எந்த வேலை சொன்னாலும் களத்திலே நிற்பார்கள். களத்திலே நிற்கிற ஒரு கூட்டம் ஒரு நிறுவனத்துக்கு இருந்தால் அந்த நிறுவனம் நிச்சயம் வெற்றி பெறும் என்பதில் சந்தேகமில்லை. ஒரு நிறுவனத்தை அல்லது ஒரு பணியை சாதாரணமாக ஒரு ஆண்டு செய்து முடிப்பதே கேள்விக்குறிதான். ஆனால் பத்து ஆண்டுகள் ஸ்தாபகர் இங்கே இல்லை. ஆனால் ஜெஸ்மன் சொன்னது போல அவர் இன்னைக்கு சரீரத்தால் மட்டும்தான் இங்கே இல்லை, அவருடைய ஆவி ஆத்துமா எல்லாம் இங்கதான் இருக்கு. இதேதான் யோசனையா இருக்கும். காலையில இருந்து போன் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஸ்தாபகரை கடவுள் தான் இந்த நிறுவனத்திற்கு ஏற்படுத்தி இருக்கிறார். அவருடைய நிலை அநேகருக்கு தெரியும். அவருக்கு ஒரு கால் இல்லை, இருந்தாலும் தன்னை பற்றி எப்பொழுதுமே அவர் யோசித்ததில்லை. தன்னை தன்னுடைய பாக்கெட்லேயே ஒரு பத்து ரூபாய் இருந்தாலும் அந்த பத்து ரூபாயில யாரை வாழ வைக்கலாம் என்றுதான் யோசிக்கிற ஒரு நல்ல மனிதாபிமானம் கொண்ட ஒரு மனிதன். ஆகவே அப்படிப்பட்டவர்களோடு இணைந்துதான் நீங்கள் எல்லோரும் பயணிக்கிறீர்கள் என்பதை ஒருபோதும் நாங்கள் மறந்து போகக்கூடாது. இங்கே இலவசமாய் கிடைக்கிற எதுவும் துஷ்பிரயோகம் செய்யப்படக்கூடாது என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏனென்றால் இந்த தையல் பயிற்சியை ஆரம்பிப்பதற்கும் நாங்கள் அநேக பிரயாசங்கள் பட்டோம். கடைசி முடிவின் தீர்விலே இதை செய்ய வேண்டாம் என்று நான் சொன்னேன். ஆனால் ஜஜீவன் பிரதருடைய வேண்டுகோளுக்கிணங்க இங்கே இங்கே மறுபடியும் இந்த இடம் கட்டப்பட்டு மறுபடியும் இங்கே தையல் வகுப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுக்கு மூல காரணம் எங்களுக்கு அநேக ஸ்பான்சர்ஸ் உதவி செய்தார்கள். அதனாலே இலவசமாக மாணவர்களுக்கு இதை பெற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், இந்த கல்வியை பெற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிற ஒரு மாணவர்கள் கூட இதை துஷ்பிரயோகம் செய்ய வேண்டாம், இதை அற்பமாய் எண்ண வேண்டாம். உங்களுக்கு எது இலவசமாய் கிடைக்கிறதோ அதன் பெருமதி மிகுந்த பலன் என்பதை மறக்க வேண்டாம். ஆகவே தொடர்ந்து இந்த நிறுவனத்தோடு கைகோர்த்திருங்கள், எங்களோடு இணைந்திருங்கள். எங்களுக்கு உங்களுடைய ஒத்தாசை இல்லாமல் பயணிக்க முடியாது. ஆகவே நாங்களும் உங்களுக்கு தேவை, நீங்களும் எங்களுக்கு தேவை. ஆகவே தொடர்ந்து பயணிப்போம். கடவுள் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பார். நன்றி, வாய்ப்புக்கு நன்றி.